தந்தை பெரியாரை வம்பு கிழுத்து ஈரோடு இடைத்தேர்தலில் எப்படியாவது டெபாசிட்டை வாங்கி பார்த்துடணும்னு நொன்னன் சீமான் ரொம்பவே ட்ரை பண்ணாரு. ஆனா அப்படியான அசம்பாவிதம் எதுவுமே நடக்கல. வழக்கம் போல டெபாசிட் நக்கிட்டு போயிருச்சு. இது ஆவறதில்ல, இனிமே பெரியாரை பிடிச்சு பிராண்டி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நொன்ன விஜய் வண்டியில ஏறிட்டாப்ல. விஜய வாலண்டியரா வம்பு கிழுத்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி எதையாவது பண்ணி எப்படியாவது அடுத்த எலெக்ஷன்ல 1-2 தொகுதிகள்லையாவது டெபாசிட்டை திரும்ப வாங்கி பார்த்துடணும்னு நொன்ன இப்ப வேற ரூட்ல போயிட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம் இதாவது நொன்னனுக்கு கை கொடுக்குமான்னு. இதே மாதிரி பெரியார வம்புக்கு இழுத்து வாய்க்கு வந்தபடி பேசி நாம் தமிழர் கட்சியில இன்னொரு காளியம்மாவா மாறணும்னு ஒரு முட்டா பீஸு முரட்டுத்தனமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெரியார வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்குது. அந்த முட்டா பீஸோட பேரு கார்த்திகா, அண்ணனின் அன்பு தங்கச்சி கார்த்திகா. அந்த அம்மா வாயிலிருந்து வரும்போது என்னமோ அது வார்த்தை மாதிரி தான் தெரியுது. அந்த கருமத்தை காதுல கேட்டா நம்ம வாயிலிருந்து வாந்தி அளவு தான் வருதுன்னு வைங்க.
தமிழ்நாட்டு அரசு கஜானால பெரியாரோட சொத்தெல்லாம் சேர்த்து விடு, சேர்த்து விடு. தமிழர் தந்தை ஈவே ராமசாமி அப்ப ஒத்துக்கிறேன். அது வரைக்கும் செருப்பால தான் அடிப்போம், செருப்பால தான் அடிப்போம். ராஸ்கல்.
அதாவது கார்த்திகாக்கா, பெரியாரோட சொத்துக்களை அரசுடைமை ஆக்கணுமா வேண்டாமா? ஆக்கணும்னா ஏன் ஆக்கணும், ஆக்கக்கூடாதுன்னா ஏன் ஆக்கக்கூடாது, இது நாள் வரைக்கும் ஏன் அது அரசுடைமை ஆக்கப்படல அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விவாதம். அது ஒரு மாதிரியான பெரிய டாபிக்கு, அதெல்லாம் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆற அமர உக்காந்து அதை அலசி ஆராயலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வேற ஒரு வேலையை பார்த்துட்டு வாங்க. அதாவது பெரியாரோட சொத்துக்களை அரசுடைமை ஆக்கணும்னு நீங்கள் கோரிக்கை வைக்கிறதெல்லாம் அப்புறம், முதல்ல உங்கள் கட்சி சொத்துக்களை கட்சி உடைமை ஆக்குங்க. ஏன்னா அந்த பக்கம் கட்சி சொத்துக்கள்னு எதுவுமே கிடையாது. அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியில திரள் நிதி திரட்டுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா கட்சிக்காக தான், கட்சியின் வளர்ச்சிக்காக, கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும், ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு போய் உக்காரண வைக்கணுங்கிறதுக்காக தான் கூமட்ட தம்பிகளோட மண்டையை கழுவி இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி திரள் நிதியை நொன்னனும் ஓட்ட உடச மாதிரியான தம்பிகளும் திரட்டிட்டு திரியிறாங்க. ஆனால் கட்டம் கடைசியாக என்ன நடக்குது? அது கட்சிக்கா நிதியா சேருது, அந்த பக்கம் நொன்னனோட கம்பெனிக்கு தானே முதலீடா சேருது. அதனால அதை அரசுடைமை ஆக்கணும்னு கேட்கறதெல்லாம் அப்புறம், முதல்ல உங்க கட்சி சொத்துக்களை கட்சி உடைமை ஆக்கணும்னு உங்க நொன்னங்கிட்ட ஒரு கோரிக்கையை வைங்க. கீழே இருக்கிற கூமட்ட தம்பி தங்கச்சிகளெல்லாம் திரட்டி ஒரு போராட்டத்தை பண்ணுங்க. ஏன்னா அந்த பக்கம் கலெக்ஷனை போடுறதுங்கிறது கட்சி பேரை சொல்லி தான், அத்தனையும் அவங்க பேர்ல தான் எழுதிக்கிறாங்க. கட்சி பேர்ல ஏதாவது சொத்துக்கள் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குதா என்ன? கட்சிக்கு ஒரு ஆபீஸ் வேணும்னு கலெக்ஷன் பண்ணப்பட்ட அந்த காசையை நொன்ன ஆட்டையை போட்டு பாக்கியராசனுக்கு தான் பங்களா வாங்கி கொடுத்துருக்கிறாப்புலங்கிறதெல்லாம் உங்களுக்கும் தெரியும் தானே. அதையெல்லாம் முதல்ல கட்சி உடைமையா மாத்துங்க. ஏன்னா காசு கட்சி வளர்ச்சிக்காக தான் கூப்பிட்ட தம்பிகள் கொடுக்குறானுங்க. இந்த பக்கம் அண்ணன் அவர் சாமர்த்தியத்துக்கு கலெக்ஷன் பண்ணி கலெக்ஷனை அவருடைய வீட்டுடைமையா மாத்துறாரு. அந்த பக்கம் ஓட்ட உடச தம்பிகள்லாம் அவனுங்களுடைய சாமர்த்தியத்துக்கு கலெக்ஷனை போட்டு அவனுங்க அதை அவனுங்க வீட்டுடைமையா மாத்திக்கிறானுங்க. இன்ஃபேக்ட் நீங்க இப்போ ஒரு இடத்த பிடிக்க முயற்சி பண்றீங்கன்னா காளியக்கா, அந்த அக்காவே அந்த மாதிரி கலெக்ஷனை போட்ட ஆள் தானே. ஒரு கட்டத்துல நொன்னனையும் ஓட்ட உடச தம்பிகளையும் மிஞ்சி அந்த அக்கா கலெக்ஷனை போட போக நொன்னனுக்கும் உண்டான கமிஷனை கொடுக்காம அத்தனையும் அந்த அம்மாவே அபகரிக்க போக அதுக்கப்புறமா தான் நொண்ணன் டென்ஷன் ஆகி அந்த அக்காவை கட்சியை விட்டு விரட்டி விட்டாருங்கிறதெல்லாம் உங்களுக்கும் தெரியும் தானே. அதனால உங்க கட்சி சொத்துக்களை முதல்ல கட்சி உடைமையாக்குங்க, அப்புறம் அடுத்தவங்களோட சொத்துக்களை அரசுடைமையாக்குறத பத்தி எல்லாம் பார்க்கலாம். ஆனா ஒண்ணு, இந்த அக்கா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெரியார் மேல வன்மத்தை கொட்டினாலும் இன்னொரு வகையில பெரியாரிஸ்டுகள் இந்த அக்காவுக்கு நன்றியை சொல்லணும். ஏன்னா பெரியாரிஸ்டுகளுக்கே தெரியாத பல தகவல்களை இந்த அக்கா அலசி ஆராய்ஞ்சு ஆராய்ச்சி பண்ணி ஒரு மாதிரி சேர்த்து வச்சிருக்குது. பெரியாரின் ஒட்டுமொத்த சொத்துக்கள் ஒரு 40+ ஐட்டங்களா பிரிக்கப்பட்டிருக்குது. அதெல்லாம் almost educational institutions plus medical institution, அதாவது கல்வி நிறுவனங்களாகவும் மருத்துவ நிறுவனங்களாகவும் தான் பெரியாரின் சொத்துக்கள் இன்னைக்கு பயன்பாட்டில் இருக்குது. அதில் பல விஷயங்கள் காசுக்காக அவங்க பண்றாங்க, நிறைய விஷயங்கள் அவங்க இலவசமாகவும் பண்றாங்க அப்படிங்கிறத இந்த அக்கா ஆதாரத்தோட அப்படியே எடுத்து வைக்குது. இது பல பெரியாரிஸ்டுகளுக்கே தெரியாத விஷயம். பெரியாரின் பெயரால எந்தெந்த இடத்துல இலவச கல்வி நிலையங்கள் நடத்தப்படுது, பெரியாரின் பெயரால எந்தெந்த இடத்துல இலவச மருத்துவமனைகள் நடத்தப்படுது, இன்னும் கல்வி ஆலோசனை மையங்கள், சட்ட ஆலோசனை மையங்கள், இதெல்லாம் இலவசமா பெரியாரின் பெயரால பெரியார் இயக்கத்துக்காரங்களே நடத்துறாங்கன்றதெல்லாம் இந்த அக்கா ஆதாரபூர்வமா அக்கக்கா பிரிச்சு பல மேடைகள்ல ஏற்கனவே பேசிக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் பல பெரியாரிஸ்டுகளுக்கே தெரியாத விஷயம். ஓ, பெரியாரின் பெயரால இவ்வளவு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் நடத்தப்படுதா, அதுல இவ்வளவு இலவசமா நடத்தப்படுதா, இவ்வளவு விஷயங்களை அவங்க இலவசமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களான்றது பல பெரியாரிஸ்டுகளுக்கே தெரியாத தகவல்னு வைங்க. அந்த வகையில அந்த அக்கா இந்த இடத்துல இந்த பேர்ல இவங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுல இதெல்லாம் இலவசம்னு ஒரு மாதிரி அக்யூரேட் டேட்டாவோட பல மேடைகள்ல பேசிக்கிட்டு இருக்குது. அந்த வகையில இந்த அக்காவுக்கு நம்மளோட பாராட்டுகளை நாம தெரிவிச்சுக்குவோம். கூடவே இந்த அக்காவுக்கு ஒரு அட்வைஸையும் பண்ணிடுவோம். அதாவது நொன்ன இனிமேல் பெரியாரை தொட போறதில்ல, RSS ஒரு மாதிரி நொன்னனை கை கழுவிருச்சு, நீங்க அவுட் பேமெண்ட்டுக்கு RSS கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களான்றது பல பெரியாரிஸ்டுகளுக்கே தெரியாத தகவல்னு வைங்க. அந்த வகையில அந்த அக்கா இந்த இடத்துல இந்த பேர்ல இவங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுல இதெல்லாம் இலவசம்னு ஒரு மாதிரி அக்யூரேட் டேட்டாவோட பல மேடைகள்ல பேசிக்கிட்டு இருக்குது. அந்த வகையில இந்த அக்காவுக்கு நம்மளோட பாராட்டுகளை நாம தெரிவிச்சுக்குவோம். அப்புறம் நீங்க பெரியார செருப்பால் அடிக்கிறங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் பேசிட்டீங்க, ராஸ்கல்லாம் வேற சொல்லிட்டீங்க. உங்களை 4 வார்த்தை, உங்களை மட்டும் இல்லை, உங்களை, உங்க கட்சியை, உங்க நொன்னனை, இவங்க அத்தனை பேர்த்தையும் 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்கலன்னா நல்லா இருக்காது, கேட்டுறேன். அதாவது உண்மையிலேயே உங்க கட்சி ஒரு புதுமையான புரட்சிகரமான கட்சி தான். உலகத்துல எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் உங்க கட்சிக்கு உங்க நொன்னனுக்கு இருக்குதுதான். அது என்னன்னா, உங்க கட்சியில மட்டும்தான் புருஷனுக்கு பொண்டாட்டியே விளக்கு பிடிப்பா, நொன்னனுக்கு நொன்னியாரே விளக்கு பிடிப்பாங்க. இந்த சிறப்பம்சம் உங்க கட்சியை தவிர உங்க நொன்னனை தவிர உலகத்துல வேற யாருக்குமே கிடையாது. என்னடா இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு நீங்க என் மேல இந்த விஷயத்துல கோவப்படுறதுக்கு எந்த நியாயமும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நான் சொன்னதா, உங்க நொன்னன் சொன்னதுதான். போயும் போய் இந்த கட்சியில இந்த மூஞ்சி தானே கிடைச்சதே, பழகிறதுக்கு வேற பொம்பளையா கிடைக்கலையான்னு என் பொண்டாட்டியே என்கிட்ட கேட்டான்னு பல்ல இழிச்சுக்கிட்டு பப்ளிக்கா பிரஸ் மீட்ல சொன்னது யாரு? நானா? உங்க நொன்னன் தானா? அப்புறம் இந்த சிறப்பு அம்சம் உங்க நொன்னனுக்கு இருக்கிறதா தானே அர்த்தம். அதே மாதிரியே உங்க கட்சியில கூட்டம் கூட்டமா வந்து பெண்கள்லாம் சேர்றாங்கல்ல, அது உங்க கட்சியோட கொள்கை கூந்தலுக்காகவோ நொன்னனோட அரசியல் ஆளுமைக்காகவோ எல்லாம் கிடையாது. கயல்விழி புருஷன் காதல் மன்னம்பா, அங்க போனா அவரோட காதல் வளர்க்கலாம்ப்பா, அந்த கல்லுக்குள்ள ஈரம் நிறையாவே இருக்குதுப்பா, கூடுதலா காதலை அப்படியே நிரம்பி வழியுதுப்பா அப்படிங்கிற எண்ணத்தோட தான் பெண்கள்லாம் உங்க கட்சியில வந்து சேர்றாங்க. இன்ன பிற பெண்கள்லாம் கேட்டா, ஏ எதுக்குடி அங்க போற, நொன்னனுக்கு தான் ஆல்ரெடி அந்நியார் இருக்கிறாங்கல்ல அப்படின்னு கேட்டா, அட பிரிக்கியே நீ வா, அண்ணனுக்கு விளக்கு பிடிக்கிறதே அந்நியார் தான், நீ வா, இதெல்லாம் மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதலே அல்ல, நீ வான்னு தான் பெண்கள்லாம் கூட்டம் கூட்டமா அவங்க வந்து கட்சியில வந்து சேர்றாங்களாமே. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா கார்த்திகா அக்கா? அதாவது இந்த விஷயத்திலையும் நீங்க என் மேல கோவப்படுறதுக்கு எந்த நியாயமும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் நானா சொன்னேன், உங்க நொண்ணன் தான் சொன்னாப்புல. உங்க நொண்ணன் என்னென்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணி இதையெல்லாம் எப்படி எப்படி வளர்க்கணாப்புலங்கிறத உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதை நான் ஒரு தடவை வளர்க்கணுமாக்கா? அதனால அப்படிப்பட்ட நொண்ணனுக்கு தங்கச்சியா இருந்துக்கிட்டு பெரியாரை பத்தி நீங்க எல்லாம் பேசுறீங்க, நாங்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். கால கொடுமை, வரலாற்று துயரம்ங்கிறது உண்மையிலேயே இதுதான். மற்றபடி பெரியாரோட சொத்துக்கள் ஏன் அரசுரிமையாக்கப்படலை, அவர் ஏன் பெருசா தானம் தர்மம் எல்லாம் செய்யலைங்கிறத பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். பெரியாருக்கு இந்த தானம் தர்மத்து மேலையெல்லாம் பெருசா நம்பிக்கை இருந்தது கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த தானம் தர்மம் கருணை எல்லாம் மனித வரலாற்றுல பெரிய அளவுக்கு மேக்ரோ சேஞ்சஸை பறந்துபட்ட மக்களுக்கு நல்லது பண்ணதாலாம் பெரிய அளவுக்கு சான்றுகளே எதுவும் கிடையாது. அதனால பெரியாருக்கு அதுல பெரிய நம்பிக்கையும் கிடையாது. ஒரு வகையில அது சரிதான். பெரியார் தன்னோட சொத்துக்கள்லாம் தன்னோட உயிர் நாடி கொள்கையான சுயமரியாதை பிரச்சாரத்துக்கு தான் பயன்படணும்னு நினைச்சாரு. அதை ஒரு மாதிரி கட்டி காப்பாற்றி அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு போனாரு. அதுல ஒரு வகையில ஓரளவுக்காவது அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் நினைச்சது ஓரளவுக்காவது நடந்திருக்குதுங்கிறத நமக்கு பிராக்டிக்கலா தெரிகிற ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி பெரியார் உண்மையிலேயே நமக்கு கொடுத்துட்டு போன கொடைங்கிறது என்ன, நமக்கு கொடுத்துட்டு போன செல்வம்ங்கிறது என்ன, வேற எதுவும் இல்லை, சுயமரியாதை எண்ணம் தான். நான் யாருக்கும் தாழ்ந்தவன் கிடையாது, எனக்கும் யாரும் தாழ்ந்தவங்க கிடையாதுங்கிற அந்த சிந்தனை தான், எண்ணம் தான் பெரியார் நமக்கு கொடுத்துட்டு போன பெரிய செல்வம், ஈடு இணை இல்லாத செல்வம், அருட்கொடை. அதுதான் ரொம்ப முக்கியமானது. யாருக்கும் நானும் கையை ஒட்ட சொல்லி தண்ணியை ஊற்ற மாட்டேன், அதே மாதிரி எந்த வெங்காயத்தானும் எனக்கு அப்படி தண்ணியை ஊற்றக்கூடாதுங்கிற அந்த சுயமரியாதை எண்ணம் இருக்குது இல்லையா, அதுதான் பெரியார் நமக்கு கொடுத்துட்டு போனது. எத்தனை ரூபாய், எத்தனை லட்சம், எத்தனை கோடி, எந்த செல்வத்தாலையும் ஈடு செய்ய முடியாத ஒரு பெரிய செல்வம்னா அந்த சுயமரியாதை சிந்தனை தான். அதுக்கு இந்த செல்வங்கள்லாம் எதுவும் ஈக்குவல் ஆகவே முடியாது. எந்த காலத்திலையும் அந்த சிந்தனைக்கு இணையான ஒரு செல்வம் இந்த உலகத்துல உருவாகவே முடியாது. அதுதான் பெரியார் கொடுத்த கிஃப்ட்லேயே பெரிய கிஃப்ட்டு. ஆக்சுவலாக நிறைய பேர்த்த சொல்கிறாங்கல்ல, அவர் தன்னோட சொத்துக்களை எல்லாம் ஏழை பாழைகளுக்கு எழுதி வச்சுட்டு போனாரு, அவருடைய தாராள மனசு ஏன் பெரியாருக்கு வரல அப்படின்லாம் நிறையா கேட்குறாங்க இல்லையா. அப்படி எழுதி வச்சுட்டு போனாங்கல்ல, அந்த சொத்துக்கள்லாம் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது, அவங்க இந்த தமிழ் சமுதாயத்துக்கு கன்வே பண்ணின சிந்தனை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூந்தல் இருக்காது, சிந்தனையும் ஒன்று இருக்காது, அவங்களோட சொத்துக்களும் அடுத்த ஜென்ரேஷன்லேயே அழிஞ்சு போயிருக்கு, இல்லாமையே போயிருக்கு, இல்லைன்னா என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாத மாதிரி ஒரு மாதிரி இல்லாமையே போயிருக்கான். அந்த மாதிரி அழிஞ்சு போயிடாம பெரியாரின் சொத்துக்கள் பல மடங்கா பெருகி இன்னமும் இருக்குது. அவரின் சிந்தனைகளும் அதே வீரியத்தோட இன்னும் உயிர் போட இருக்குது. அதனால தான் அவர் பெரியார். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.